Hi friends, welcome back to our channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மாமரம் வந்து பிஞ்சு பூ விட்டு பிஞ்சு வைக்கிற டைமிங் இது. இன்றைக்கி ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா வந்து கண்டினியூஸாக ஒரு இந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து என்கொயரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாமரத்துக்கு வந்து உரம் கொடுங்க, மாமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி உட்காந்துருச்சு, ஒட்டனை ஒட்டனையாக பூச்சி இருக்குது, இல்லைன்னா அந்த பூவும் பிஞ்சும் கொட்டுது, அதுக்கு வந்து க்ரோத்துக்கு மருந்து கொடுங்க, இப்படி தான் வந்து எனக்கு என்கொயரிஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக கஸ்டமருக்கு சொல்லி தான் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு செடிக்கு அந்த மரத்துக்கு என்ன பிரச்சனை, எத்தனை வருஷத்து மரம், இதுக்கு முன்னே என்ன அவங்க ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலெலாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணி ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக எல்லாருக்கும் நான் இதை சொல்லணும் அப்படின்றதுக்கு ரீசன் இது ஒன்று தான். ஏன்னா ஒன் டைம் இப்போ நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணுறீங்க நான் சொல்கிற மாதிரி அப்படின்னா திரும்பவும் திரும்பவும் அடுத்தடுத்த வாட்டி அது ஹீல்டு இல்லை அது இஷ்யூஸ் வரும்போது அதே பிரச்சனையோடு தான் வரீங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கண்டினியூ பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். மாமரத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டி நீங்கள் உரம் வைக்கணும். நீங்கள் செடியாக இப்போ தான் நட போகிறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டி உரம் வச்சிங்கன்னா அது நல்லா வளர்ந்துக்கிட்டு வரும். இல்லை நல்லா வளர்ந்த மரமாக இருக்குது அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது வந்து உரங்கிறது அடி உரம், அதாவது மென்யூர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மண்புழு உரம் இல்லை மாட்டு சாண உரம், ஆட்டு சாண உரம். அப்படியும் இல்லை அப்படின்னா இன்னும் நல்லா க்ரோத் நமக்கு நல்லா டேஸ்டியாக கிடைக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்குன்னே பயோஃபெட்ரி அப்படின்லாம் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான பயோ மிக்சர்ஸு இல்லை பயோ என்ஹான்சஸ்லாம் நீங்கள் வாங்கி சப்ளிமெண்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஹீல்டு கிடைக்கும். இது நிறைய வாட்டி நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து கொடுத்து ஹீல்டு எடுக்க சொல்லி இங்கேயெல்லாம் கூட நான் மாம்பழம் மாங்காய்லாம் கஸ்டமருக்கு கொடுத்துருக்குறேன், சேல் பண்ணியும் இருக்கிறோம். வருஷ ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் அதை பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ எதுக்காக திருப்பி அதை சொல்கிறேன் அப்படின்னா இந்த பயோ ஃபெர்டிலைசர் ஐட்டம்ஸை வந்து நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி கொடுங்கன்னு சொல்கிறோம். அதை பயோஃபெட்ரின்றதில் நாங்கள் அந்த பயோ ஃபெர்டிலைசரை ஆட் பண்ணியிருப்போம். அது க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குங்க. மாமரத்துக்கு அடி உரமாக நீங்கள் மரத்தை சுற்றி கொஞ்சம் மண் எடுத்துட்டு இந்த உரங்களை நீங்கள் வைக்கலாம். இது ஒரு விதம். இன்னொன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம், ஆர்கானிக் சிக்ஸு, பயோ எம்என்னு சொல்லுவோம், மைக்ரோ நியூட்ரான் லிக்விட், இந்த மாதிரியான லிக்விடு பயோ என்ஹான்சஸை நீங்கள் வந்து மாற்றி மாற்றி ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இல்லை பஞ்சகவ்யமாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பூச்சி இஷ்யூஸ் உங்களுக்கு குறையுங்க. மாமரத்தில் அந்த வண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன ஆகும்னா அந்த பூலே இருந்துரும். அந்த பூ பிஞ்சாகி பிஞ்சு பழமாகும்போது கூட அந்த பழத்துக்குள்ளே அந்த வண்டு இருக்கும்.
ஸோ அந்த வண்டு வந்து அந்த மரத்தையே துளைக்கிற அளவு கூட அதுக்கு வந்து திறமை உண்டு. ஸோ அதனால் அந்த வண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த ரிப்பல், ஃபோலிகானு, அப்புறம் பயோநிமிட்டிசைடு அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம். இன்னுமே வந்து ஒட்டனை படிஞ்சிருக்கு மரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்க. அந்த மாதிரி ஒட்டனை படிஞ்சிருக்கு அந்த மரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் அதுக்குன்னே அது என்ன ஃபங்கஸால் அது வந்துட்டு ஒட்டனையாக வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து பேசிலோமைசஸாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு வெத்திசீலியமாக இருக்கட்டும், அந்த மாதிரி புழுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்கள் மரத்துக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிரச்சனையோ இல்லை புழு பிரச்சனையோ இருந்தது, பூ கொட்டுது அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த க்ரோத் மென்யூஸையும் க்ரோத் சப்ளிமெண்ட்ஸையும் கொடுங்க. நம்ம Manidharmaல இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இந்த பொருள் தேவை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Manidharmaல எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். லிக்விடாக இருக்கட்டும், பவுடர் ஃபார்மேட்லேயுமே இருக்கும். இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியும் வாங்கிக்க முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன்றதால இந்த மா மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா சீசன் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் டைம் இருக்குது. இப்போ பூ எடுத்து பிஞ்சு ஒரு ஸ்டேஜில் பிஞ்சு ஃபுல்லாக கொட்டிடும். ஆவக்காய் ஊறுகாய் போடுவாங்க தெரியுமா, அந்த மாங்காய் பிஞ்சு பிஞ்சாக கொட்டினதை எடுத்து. ஸோ அது நிறைய நார்மலாக கொட்டலாம், நிறைய எண்ணிக்கையில் வைக்கிற மொத்த பிஞ்சும் கொட்டிடக்கூடாது அப்படின்னா இப்போ நம்ம வந்து அடி உரம் கொடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு வாட்டி நம்ம வந்து உரம் கொடுக்கணும் ஒரு வருஷத்தில். ஆனால் இப்போ அந்த ஹீல்டு கொடுக்குற நேரத்தில் நீங்கள் உரம் வச்சிங்கன்னா அது எடுக்காது அடி உரம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம பயோ ப்ளூம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயோ எம்என் இருக்குது பார்த்தீங்களா, மைக்ரோ நியூட்ரன் லிக்விட். அதை வந்துட்டு ஒரு மரத்துக்கு வந்து ஒரு லிட்டர் நம்ம பயோப்ளூம் எடுக்கிறோம் அப்படின்னா இருபது லிட்டர் தண்ணி இல்லை முப்பது லிட்டர் தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மரம் ஃபுல்லாக நனையிற மாதிரி ஒரு நாலு வாரம் கண்டினியூஸாக கொடுங்க. நாலு வாரம் கொடுக்கணும். நீங்கள் ஒரு லிட்டரையும் மொத்தமாக நான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட ஒரு மரம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி கூட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மரம் ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இல்லைங்க எனக்கு வந்து ஸ்ப்ரே பண்ண இடம் கிடையாது, ஊற்ற முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா நம்மளது வந்து விஷம் கிடையாது. ஸோ நீங்கள் கையாலே கரைச்சி ஊற்றலாம். இந்த உங்களுக்கு இந்த ஃப்ளார் ஃபாலிங் இல்லாமல் முதல்ல நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா பஞ்சகவ்யம், ஆர்கானிக் சிக்ஸு, பயோஹியூமிக் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெகுலராக கொடுங்க. அப்போ இந்த இஷ்யூஸ் குறைஞ்சிரும். இன்னொன்று ஒன்று, இந்த பூச்சி சொன்ன பார்த்தீங்களா, இந்த வண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சு முடிச்சு நமக்கு வந்து பனி ஆரம்பிச்சிச்சு இல்லையா, அப்பையிலே வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ அதிகமாகவே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயோநிமிட்டிசைட் சொல்லியிருந்தேன். அந்த பயோநிமிட்டிசைடுமே எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிளான்ட் ட்ரையாக இருக்கும் பொழுது பயோநிமிட்டிசைடை வந்து தண்ணியில் கலந்து விட்டு ஸ்ப்ரே பண்ணணும். இல்லைங்க என்கிட்ட நீம் ஆயில் இருக்குது, ரிப்பல் இருக்குது, ஃபோலிகான் இருக்குன்னா ஓகே, அதையுமே யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஷாம்பூவில் சோப் ஆயில் கலந்துக்கோங்க லிக்விடோட தண்ணியில் கலக்கும் பொழுது அது நல்லா பால் மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் நல்லா மரம் ஃபுல்லாக நனையிற மாதிரி எங்கெல்லாம் பெஸ்ட்டு இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் தெளித்து விட்டுருங்க. பூ மேலேயும் தெளிங்க, பூ கருகாது, கவலைப்படாதீங்க. திருப்பி நம்ம Panchagavya கொடுத்துக்கலாம். தண்ணி நிறைய கொடுக்கணுங்க. இப்போ வந்து தண்ணி நிறைய கொடுத்தீங்கன்னா நல்லாவே வந்து இந்த பூ மொட்டாக இருக்கிறது நல்லா வந்து பிஞ்சு விட்டு பிஞ்சு நல்லா பிடிக்கும். இப்போ ஸோ நீங்கள் உரத்தை வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வாட்டி வைக்கணும்னு சொன்னால் அது எப்போ அப்படின்னா வருஷம் ஸ்டார்டிங்கில் வைங்க. அப்புறம் வந்து நம்ம ஹீல்டுக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாதம் முன்னாடி வைக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் எப்போ மரம் வச்சுருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பிரித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான கொஷின்ஸை நீங்கள் கேளுங்க. அப்போ தான் என்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போட முடியும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, நான் அடுத்த ஆஃபர் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப ஹாப்பி. நிறைய மெசேஜஸ் வந்துட்டு தான் இருக்குது எனக்கு வாட்ஸ்அப்பில். பட் உங்களுக்கு ஸ்டில் டைம் இருக்குது. இந்த மந்த் பிப்ரவரி வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் அந்த சண்டே சிக்ஸ்டீன் வரலும் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் செலக்ட் பண்ணுவேன். ஸோ யாரெல்லாம் அனுப்பலையோ யாரெல்லாம் பார்க்கலையோ நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ரேண்டமாக தான் செலக்ட் பண்ண போகிறேன். யார் ஃபஸ்ட்டு அனுப்புகிறாங்கன்றது முக்கியம் இல்லை, கரெக்டாக சொல்லியிருக்கிறவங்கள யார் வந்து நான் கொடு நான் செலக்ட் பண்ணி பரிசு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத ரேண்டமாக தான் செலக்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் அனுப்பிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோஸை மோஸ்ட்டாக அந்த தோப்பு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே. அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா மாந்தோப்பு வச்சுருக்கிறவங்க ஹீல்டு எடுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு வருஷம் ஃபுல்லாக அதுக்காக வெயிட் பண்ணி அந்த இயர் ரெண்டு மாதம் தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உபயோகமே. அது கிடைக்கல அப்படின்னும் போது வருத்தம் தான் இருக்கும். ஸோ அதை க நம்ம வந்து சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம உரம் கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் ஏதாவது கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து இயற்கை திரும்பி கொடுக்கும். ஸோ உரம் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹீல்டு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து யார் நான் வந்து செலக்ட் பண்ணி கிஃப்ட் கொடுக்க போகிற ஆள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப thanks. Five thousand K நாங்கள் ரீச் பண்ண போகிறோம் அப்படின்னு அதுக்கு வேறு விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட்டை எனக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பி.